என் பேர் பத்மா பாலமுருகன். நாங்கள் ஃபேஸ்புக்கில் ட்ராவலிங் ஃபுட்டின்னு ஒரு குரூப் வச்சுருக்கோங்க. ஸோ கோயம்புத்தூர் விழா கூட அசோசியேட்டாக ஒரு ஃபோர் இயர்ஸாக நாங்கள் இந்த காம்படிஷன் ஹோல்ட் பண்ணுறோம். ஸோ லாஸ்ட் டைம் வந்துட்டு ஹெல்த்தி கான்டெஸ்ட், கிரேவி கான்டெஸ்ட் அப்படின்னு பண்ணிட்டு இருந்தோம். This time நாங்கள் ப்ரெசன்டேஷன், மெயினாக ப்ரெசன்டேஷன் அண்ட் டேஸ்ட் அது பேசிஸாக நாங்கள் ஜட்ஜ் பண்ணுற மாதிரி ஒரு காம்படிஷன். ஸோ எங்களுக்கு இப்போ ஒரு தேர்ட்டி என்ட்ரிஸ் கிட்ட வந்திருக்குங்க. இது ஆக்சுவலாக ஸ்பேஸ் கன்ஸ்ட்ரெயின்ட்னால we had to stop the registrations. இல்லாட்டி இன்னும் வந்து நிறையவே நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. மெயினாக நாங்கள் ஏன் இந்த கான்செப்ட் பண்ணோன்னா, நிறைய குழந்தைங்க கிட்ட கேட்போம், நீங்கள் ஏன் ஹோட்டல் போய் சாப்பிடணும்னு விரும்புறீங்க, ஏன் ஹோம் ஃபுட்டோட அது ஒரு அக்கேஷன் வந்தால் ஏன் நம்ம ஹோட்டல் ப்ரிஃபர் பண்ணுறோம்? ஸோ அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் ரெஸ்பான்ஸ் என்னென்னா, அந்த ப்ரெசன்டேஷன் பார்க்க அழகாக இருக்கும், அம்மாவும் நல்லா இது என்ன குக் பண்ணுவாங்க, எல்லாமே நல்லா இருக்கும். பட் ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது அது பார்க்க உடனே அதை சாப்பிடணுங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. ஸோ ஏன் நம்ம மதர்ஸ் வீட்டில் சமைக்கும் போதே அந்த ஒரு ப்ரெசன்டேஷனோட இது பண்ணக்கூடாது, ட்ரை பண்ணி பார்ப்போமே. ஸோ இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் வைக்கும்போது அது ஒரு மோட்டிவேஷன் வருது. இந்த பிக்சர்ஸ் எல்லாமே நாங்கள் போஸ்ட் பண்ணும்போது அதர் மதர்ஸ் அவங்களுக்கு ஒரு ஐடியா வருது. ஸோ இது ஒரு நல்ல ஒரு கான்செப்டாக இந்த காம்படிஷன் நாங்கள் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோம். மெயினாக நாங்கள் thank பண்ண வேண்டிய எங்கள் ஸ்பான்சர்ஸுக்குங்க. ஸ்பான்சர்ஸ் எல்லாமே எதுவுமே கிடையாது. ஸோ ஷர்மிளா, வேறு ஷர்மிளா, ஆ Sharmila, thank you so much. Vivid Spaces, Shreya, Human Kovai, அப்புறம் category five Sakthi agencies, Lord of the Drinks Siva Siva Lord of the Drinks, அப்புறம் மின்ஹாவ் மின்ஹாவு, இவங்க எல்லாருமே எங்களுக்கு செவன்டி சிக்ஸ் டிகிரி ஈஸ்ட், இவங்க எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அண்ட் மான்சி, பாம்பே குல்ஃபியோட ஓனர், அவங்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. So thanks to all our sponsors and all the participants. All the best everybody. நீங்கள்.
மேஸ்வரி, நான் ட்ராவலிங் ஃபுட்டி அட்மின். நான் இந்த கான்டெஸ்ட் வந்து இல்லை, பத்மா சொன்னாங்க, ஃபோர் இயர்ஸாக ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் இயர் வந்து நாங்கள் இன்னும் கிராண்டாக பண்ண போகிறோம். அப்படி தான் ஒரு ஐடியா இருக்குது. இந்த வாட்டி நிறைய என்ட்ரிஸ் கிடச்சிருக்கு, நிறைய பார்ட்டிசிபேஷன் கிடச்சிருக்கு. நாங்கள் ரொம்ப எல்லா பேரும் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்க. ஸோ இனி பிரமாதமாக பண்ணுறதுக்கு பிரம்மாண்டமாக பண்ணுறதுக்கு ஐடியா இருக்குது. So thank you.
Madam.
I am Merin from Meru's Kitchen, running a catering in Coimbatore. Uh, I am so happy and uh, thankful to the traveling foodie Padma. She called me to judge. Uh, ரொம்ப happy and uh, feeling so excited to see all the participants. இந்த மாதிரி ஒரு நிறைய ஒரு கான்டெஸ்ட் வச்சா the people will be uh, more motivated uh, to come out with their skills, and uh, I am very happy and thankful எனக்கு இந்த ஈவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு as a judge. Thank you so much.
கண்டிப்பா. இப்போ இப்போ என் இப்போ நான் வந்து ஒரு- ஒரு டாக்டரா இருந்து கோயம்புத்தூருக்கு புதுசா வந்து ஒரு புதுசா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு என்னை பார்த்து நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா it's a very good medium for us to start this and inspire others to do it. So நம்மளால முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இப்போ பண்ணலாம், நம்மளும் ட்ரை பண்ணலாமே. நான் ஆரம்பிக்கும் போது பத்து பேருக்கு பண்ணேன். இப்போ நான் இரநூறு பேருக்கு டெய்லி சமைக்கிறேன்.
அப்போ யோசிச்சா என்னால் யோசிச்சிருக்க கூட முடியாது நம்மளால பண்ண முடியுமான்ட்டு. ஆனால் இப்போ நான் ஐநூறு பேர் கூட பண்ணலாம். So that is a confidence that நம்மக்கிட்ட வாங்குறவங்களும் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறதுனால தான் நம்மளால கான்ஃபிடென்ட்டாக இருக்க முடியும். ஸோ யாராச்சும் ஒருத்தர் சப்போர்ட் இருக்கணும். So I think yeah everybody has to support each other, especially women. And I'm happy that there's one guy who is actually cooking today. ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஆம்பளைங்க பெருசாக வரமாட்டாங்க. But I'm looking forward to taste everything. It's good because குக்கிங்கிறது ஒரு பேசிக் கான்செப்ட், எல்லாருக்கும் தெரியணும், ஒரு குழந்தைக்கும் தெரியணும். பொழைக்கிறதுக்கு நமக்கு அது தேவை, தண்ணி மாதிரி நமக்கு என்ன சொல்கிறது, ப்ரீத் பண்ணுற மாதிரி. We need to learn how to cook. So it's good that, you know, everybody is uh, getting involved. Let's see how it goes.